இப்போ வந்து ஒரு 50 வயசு மதிக்கத்தக்க ஆண் வந்து ஒரு 20 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி சம்பவங்கள் அடிக்கடி நமக்கு வருது. அப்போ மக்கள் வந்து அது பற்றி பல்வேறு விதமான விமர்சனங்களை வைக்கிறாங்க. சரின்றாங்க, சரின்றவங்களும் இருக்காங்க, தப்புன்றவங்களும் இருக்காங்க. 50 வயசில் உள்ள ஒருத்தர் வந்து ஒரு 20 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. நான் இப்போ இந்த விஷயத்தை நம்ம இப்படியும் பார்க்கல, வேறு மாதிரியும் நம்ம பார்க்கணும். எப்படின்னா, அந்த பொண்ணு 20 வயசு, இவருக்கு 50 வயசு அப்படின்னா அந்த பொண்ணு பிறக்கும்போது இவருக்கு என்ன வயசு? 30 வயசு. 30 வயசு இருக்கும்போது அவர் அந்த பொண்ணு பிறந்திருக்கிறா. அப்புறம் அந்த பொண்ணுக்கு 10 வயசு இருக்கும்போது இவருக்கு 40 வயசு. 40 வயசு இருக்கும்போது இவருக்கு 40 வயசு இருக்கும்போது அந்த பொண்ணு 10 வயசு. அப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு 18 வயசு இருக்கும்போது இவருக்கு ஒரு 48 வயசு. அப்போது இவர் வந்து அந்த பொண்ணை எப்படி பார்க்குறாரு? 10 வயசில் எப்படி பார்க்கணும் ஒரு பெண்ணை வந்து? இவர் இப்போ இவருக்கு 30 வயசு இருக்கும்போது தான் அந்த பொண்ணு பிறந்திருக்கிறா. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணை இவர் 30 வயசு இருக்கும்போது எப்படி பார்த்துருப்பார்? 30 வயசு இருக்கும்போது தான் அந்த பொண்ணு பிறந்திருக்கான்னா, அப்படி பொண்ணு ஒரு பிறந்த பெண் குழந்தைய இவர் எப்படி பார்த்துருப்பார்? 30 வயசு உள்ள ஒருத்தர் வந்து இவர் எப்படி பார்த்துருப்பார், பார்க்கணும் அப்படின்றதுல. அது மாதிரி அப்போ அந்த பொண்ணுக்கு 10 வயசு இருக்கும்போது இவருக்கு 40 வயசு. 40 வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆண் ஒரு 10 வயசு பொண்ணை பார்க்கும்போது எப்படி பார்த்துருக்கணும், எப்படி பார்க்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. அது மாதிரி ஒரு பொண்ணுக்கு வந்து 15 வயசு இருக்கும். அது மாதிரி ஒரு பொண்ணு வந்து 15 வயசாக இருக்கும். அந்த பொண்ணுக்கு 15 வயசு ஆகும்போது இவருக்கு வந்து 45 வயசு. 45 வயசு ஆகும்போது அந்த பொண்ணுக்கு 15 வயசு ஆகுது. அப்புறம் அந்த பொண்ணு 18 வயசு ஆகுது. அப்புறம் மேஜர் ஆகிற அப்படிங்கும்போது இவருக்கு 48 வயசு. மேஜர் ஆன உடனே அப்போ வந்து ஒரு 10 வயசாக இருக்கும் ஒரு பெண் குழந்தை பிறக்கும்போது அதே ஒரு பெண் குழந்தை இவருக்கு 30 வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர் வந்து ஒரு பிறந்த பெண் குழந்தையை எப்படி பார்த்துருப்பார், எப்படி பார்க்கணும் அப்படின்னா அது ஒரு தன்னுடைய பிள்ளை மாதிரி பார்க்கணும். அதுதான் வந்து சரியாக இருக்கும். அதே மாதிரி இந்த இவருக்கு வந்து அந்த ஒரு குழந்தைக்கு இவருக்கு வந்து 40 வயசாக இருக்கும்போது அதே குழந்தைக்கு இப்போ வந்து 10 வயசு, அதே பெண் குழந்தைக்கு இப்போ 10 வயசு. அப்போ இவர் வந்து 40 வயசில் இருக்கார். 40 வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர் வந்து ஒரு ஆண் வந்து ஒரு 10 வயசு பெண் குழந்தையை எப்படி பார்க்கணும்? தன்னுடைய பிள்ளை மாதிரி பார்க்கணும், ஒரு மகள் மாதிரி பார்க்கணும். ஒரு வயசு கீழே அந்த மாதிரி வித்தியாசம் அதிகமாகும்போது ரொம்ப சின்ன வயசு பெண்களை பார்க்கும்போது ஆண்கள் வந்து எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடாது. அப்போ வந்து மகள் மாதிரி பார்க்கணும், பேத்தி மாதிரி பார்க்கணும். இவன் நமக்கு வரும், இவன் நமக்கு மகளாக இருந்தால் எப்படி இருக்கும், நமக்கு பேத்தியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் வந்து இதெல்லாம் வந்து ஒரு கட்டுப்பாடு.
இதெல்லாம் வந்து மனித உறவு முறையில் உள்ள அற்புதமான கட்டுப்பாடு. அப்படி இருக்கும்போது இவருக்கு வந்து 40, அந்த பொண்ணுக்கு 10 வயசு ஆகும்போது இவருக்கு 40 வயசு. அப்படி இருக்கும்போது 10 வயசு ஒரு பெண்ணை வந்து 40 வயசு மதிக்கத்தக்க ஆண் வந்து ஒருத்தனை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா மகள் மாதிரி தான் பார்க்கணும், மகள் மாதிரி பார்த்துருக்கணும். அப்படி இருக்கும்போது அப்புறம் அதே பெண்ணுக்கு 18 வயசு ஆகும்போது இவருக்கு 48 வயசு, 48 வயசு ஆகும்போது அந்த பெண்ணுக்கு 18 வயசு ஆகுது. அப்பவும் எப்படி பார்க்கணும்? மகள் மாதிரி தான் பார்க்கணும். மேஜர் ஆகிட்டா அப்படின்னா அப்போ வேறு மாதிரி பார்க்கலாமா? மேஜர் ஆகிட்டா அப்படின்னா இவளை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாமா? பார்வை மாறி விடுமா? அது மாதிரி அவளுக்கு 20 வயசு ஆகும்போது இப்போ அவருக்கு 50 வயசு, 50 வயசு. அப்போ இப்போ 20 வயசு ஆயிடுச்சுன்னா தன்னிச்சையாக முடிவெடுக்கலாம், யாரை வேணாலும் அவள் கல்யாணம் பண்ணிக்கலாம், அவள் விருப்பப்பட்ட ஒருத்தனை அவள் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த சுதந்திரம் வந்தோடனே இவர் தனது பார்வையை மாற்றிக்கொள்வாரா? மாற்றிக்கொள்ள வேண்டுமா? அப்போ இதுக்கெல்லாம் ஒரு கட்டுப்பாடு விதிக்கணும். அப்போது ரொம்ப வயசு வித்தியாசத்தோட கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு தடை விதிக்கணும். அப்படின்னா என்ன? ஏன்னா அப்படி தடை வச்சு தான் ரொம்ப இப்போ 10 வயசு இப்போ வந்து அப்போ என்ன மாதிரி தடை கொண்டு வரலான்னா, அதிகமாக ஒரு 20 வயசுக்கு மேலே வித்தியாசம் இருக்கக்கூடாது. ஒரு 40 வயசு உள்ள ஒரு ஆண் வந்து தன்னை விட 20 வயசு குறைஞ்ச அதுக்கு மேலே ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சக்கூடாது அப்படின்னு வைக்கலாம். அது மாதிரி ஒரு 40 வயசு ஆண் வந்து ஒரு 60 வயசு பெண்ணை கூட திருமணம் பண்ணிக்கலாம், அதுக்கு மேலே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடு, ஏதாவது ஒரு கட்டுப்பாடு, அதாவது ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு கட்டுப்பாடு. 20 வயசு 10 வயசு கீழே தான் வந்து ஒரு 40 வயசு ஆண் வந்து 30 வயசு பெண்களை வந்து அப்போ வந்து ஒரு ஆண் வந்து 20 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணுறான், ஆனால் அவனுடைய வயசு 50 அப்படின்னா அவன் எப்படி அந்த பொண்ணை பார்த்துருக்கணும்? ஏன் அவன் வந்து மனைவியாக பார்க்குறான்? மனைவியாக வந்தால் நல்லாயிருக்கும்னு ஏன் பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நமக்கு அது ஒரு சட்டத்திட்டம் உருவாக்கி அவனை வந்து எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்க்க வைக்கணும். இப்போ 50 வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆண் வந்து 20 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணுறான்னா அவன் வந்து அவனை வந்து எங்கே எப்படி பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு இங்கே ஒரு கட்டுப்பாடு இல்லை. அதனால தான் வந்து இங்கே வந்து அப்போ அவன் வந்து அந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு அது காரணமாக இருக்குது. அது வந்து நம்ம வந்து வரவேற்கக்கூடாது. அது மனித அவங்கவுங்க விருப்பம் அப்படின்னு நம்ம அதை விட்டுறவும் கூடாது. இதுலேயும் ஒரு கட்டுப்பாடு நம்ம எப்படி விதிக்கணும் அப்படின்னா, ஒரு 20 வருட இடைவெளி தான் இருக்கணும். ஒரு 40 வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆண் வந்து 20 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனால் அது கீழே உள்ள பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது. ஒரு 19 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது. அப்போ வயசு வித்தியாசம் 20 விட தாண்டுது, 21 வருஷமாகுது. அப்படி இருக்கும்போது அந்த ஆணுக்கு அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு உரிமை இல்லை அப்படின்னு நம்ம ஒரு கட்டுப்பாடு விதிக்கலாம். ரொம்பவும் இடைவெளி, அது ரொம்பவும் நம்ம வந்து இடைவெளியை குறைக்கக்கூடாது. 20 வருஷம் இடைவெளிங்கிற 10 வருஷமாக நம்ம குறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மாதிரி ஒரு ஆண் வந்து தன்னை விட வயது அதிகமான பெண்கள் எத்தனை வயசு வரைக்கும், ஒரு 40 வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆண் வந்து ஒரு ஒரு 20 வயசு அதிகமாக உள்ள ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கலாமா? 60 வயசு உள்ள ஒரு பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுக்கலாமா? 40 வயசு மதிக்கத்தக்க ஆண், ஒரு 30 வயசு மதிக்கத்தக்க ஆண் வந்து 50 தன்னை விட 20 வயது அதிகமாக உள்ள ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கலாமா விருப்பப்பட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம கட்டுப்பாடு. ஆனால் வந்து முதல் திருமணம் என்னவாக இருக்கணும்னாக்கா, முதல் திருமணம் ஓரிரு வயது வித்தியாசத்தோடு தான் இருக்கணும். முதல் முதல்ல அவங்க திருமணம் பண்ணுறாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு விதிமுறை அங்கே கடைபிடிக்கப்படும். எப்படின்னா, ஒரு இப்போ முதல் திருமணம் அங்கே 18 வயசில் அவங்க கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு இருக்குது அப்படின்னா, அவங்க கல்யாணம் பண்ணுறவங்க ஓரிரு வயசு தான் கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கணும். ஒரு மணமகனோட வயசு 18னா கண்டிப்பாக 18 வயசுக்கு மேலே இருக்கணும். அப்படின்னா ஒரு மணமகனோட வயசு 18 அப்படின்னா மணமகளோட வயசு 20 வயசுக்குள்ளே இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. முதல் திருமணம் என்பது அப்படி தான் இருக்கணும். அது மாதிரி ஒரு மணப்பெண்ணோட வயசு வந்து 18னா மணமகனோட வயசு ஒரு 20 வயசுக்குள்ளே இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அது மாதிரி வந்து ஒரு கட்டுப்பாடு வந்து ரொம்ப வயசு வித்தியாசம் இருக்கக்கூடாது முதல் திருமணம் என்பது. அப்போ அதே திருமணத்தை அவங்க கடைசி வரைக்கும் கொண்டு போகிறாங்க. அவங்க வந்து பிரியவே இல்லாமல் கடைசி வரைக்கும் அந்த திருமண வாழ்க்கையை அவங்க தொடர்ந்துட்டு போகிறாங்கன்னா அது ஒருவேளை அதை நம்ம வந்து வரவேற்கணும். அதே நேரத்தில் ஒருவேளை அவங்க வந்து பிரியிறாங்க, விவாகரத்து வாங்கி பிரியிறாங்க ஏதோ ஒரு தருணத்தில், ரெண்டாவது திருமணம் வரும்போது ரெண்டாவது இப்போ முதல் திருமணம் வந்து விவாகரத்தில் முடிஞ்சிச்சு, இப்போ ரெண்டாவது திருமணம் அவங்க பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இரண்டாவது திருமணம் செய்கிறவர்கள் அவர்கள் வந்து திருமணம் செய்து கொள்கிறவரின் வயது இடைவெளி எவ்வளோ இருக்கணும்? ஒரு 10 வயசு அதிகமாக அந்த மாதிரி ஏதாவது கட்டுப்பாடு வச்சுக்கணும். தன்னை விட 10 வயசு அதிகமாக இருக்கலாம் அல்லது குறைவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடு விதிக்கலாம். ஒரு ஆணோ பெண்ணோ வந்து ஒரு ரெண்டாவது திருமணம் வந்து ஒரு 30 வயசில் ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறார், ரெண்டாவது திருமணத்துக்கு ஒரு 30 வயசில் முதல் திருமணத்தை விவாகரத்து பண்ணிவிட்டு ரெண்டாவது திருமணத்துக்கு இப்போ முயற்சி பண்ணுறார். அப்படிங்கும்போது ஒரு ஆண் வந்து அவருடைய வயசு வந்து 30ன்னு வைங்களேன். அப்போ அவர் வந்து தன்னை விட வயசு 10 வயசு குறைவான பெண் அல்லது 10 வயசு அதிகமான பெண் இவர்களில் யாரையாவது தேர்ந்தெடுத்துக்கலாம். ஒரு 30 வயசு மதிக்கத்தக்க ஆண் வந்து 40 வயசுக்குள்ளே இருக்கிற பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம். அது மாதிரி தன்னோட ஒரு 20 வயசுக்கு மேலே இருக்கிற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம். 20 வயசுக்கு மேலேயும் 40 வயசுக்கு உள்ளேயும் திருமணம் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் இவன் திருமணம் இரண்டாவது, அதாவது முதல் திருமணத்தை இவன் விவாகரத்து பண்ணிட்டான் அப்படின்னா இவனுக்கு இது ரெண்டாவது திருமணம். அப்போ இவன் திருமணம் பண்ண போகிற பெண்ணும் வந்து இரண்டாவது திருமணமாகத்தான் இருக்க வேண்டும். இதுவரை திருமணமே ஆகாத ஒரு பெண்ணை இவன் திருமணம் செய்யக்கூடாது. அப்படி ஒரு கட்டுப்பாடுங்கிறது கண்டிப்பாக அது கடைபிடிக்கப்படணும். ஏன்னா வந்து முதன் முதலில் திருமணம் செய்து கொள்கிறவர்கள் இதற்கு முன் திருமணம் ஆகாதவர்களாகத்தான் ஆகி விவாகரத்து ஆனவர்களாக இருக்கக்கூடாது. அதாவது அதில் யாராவது ஒருத்தர் ஒரு முதல் முதலில் இவங்களுக்கு திருமணம் நடக்குதுன்னா இதற்கு முன்பு அவங்க அதில் யாராவது ஒருத்தர், இப்போ ஒரு பெண்ணுக்கு முதல்ல கல்யாணம் நடக்க போகுது, அவளுக்கு 18 வயசு. அப்போ அவள் கல்யாணம் பண்ணிக்க போகிற பையனும் அவனுக்கு இதுக்கு முன்னாடி அவன் வந்து கல்யாணம் பண்ணியிருந்துருக்கக்கூடாது. அவனுக்கும் அது முதல் கல்யாணமாகத்தான் இருக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு பையன் கல்யாணம் பண்ண போகிறான், இப்போ தான் அவனுக்கு 18 வயசு அல்லது இப்போ தான் கல்யாணம் பண்ண போகிறான் அப்படிங்கும்போது அவன் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணும் இதுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆகி விவாகரத்தாக இருக்கக்கூடாது. அவளுக்கும் அது முதல் திருமணமாகத்தான் இருக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு என்பது கண்டிப்பாக கடைபிடிக்கப்படணும். அந்த விதிமுறைக்கு உட்பட்டு தான் அவங்க செயல்படணும். அதே மாதிரி ஓரிரு வயசு தான் அதிகமாக இருக்கணும். ஒரு 20 வயசு பொண்ணுன்னா 22 வயசு அதுக்கு மேலே உள்ள ஆணை முதல் திருமணம் என்பது அப்படி இருக்கணும். 22 வயசுக்கு மேலே உள்ள ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. அது மாதிரி 20 வயசு, அது மாதிரி ஒரு 20 வயசு உள்ள ஒரு ஆண் வந்து தன்னை விட 2 வயசு கீழே ஒரு 18 வயசு அதுக்கு மேலே தான் இருக்கணும். அது கீழே உள்ள பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது. அதாவது 2 வயசு கூடயோ 2 வயசு குறைவாகவோ தான் இருக்கணும். முதல் திருமணம் வந்து அவர்கள் இருவருக்குமே அது முதல் திருமணமாகத்தான் இருக்கணும். இரண்டாவது திருமணம் செய்கிறாங்க பாருங்கள், முதல் திருமணத்தை விவாகரத்து பண்ணிவிட்டு இரண்டாவது திருமணம் செய்கிறாங்க பாருங்கள், அவங்க வந்து இரண்டாவது அதுபோன்று இரண்டாவது திருமணம் முதல் திருமணத்தை விவாகரத்து பண்ணிவிட்டு இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருப்பாங்கல்ல, அவங்கள தான் அவங்க திருமணம் பண்ணிக்கணும். இது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நடக்கும். அங்கே இப்படிப்பட்ட விதிமுறைகள் இருக்கும். அது மாதிரி இரண்டாவது திருமணம், முதல் திருமணம் வந்து 2 வயசு கூடுதலாகவோ குறைவாக இருக்கலாம். ஒருத்தர் கல்யாணம் பண்ண போகிறவங்க வந்து ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிற ஒரு பெண் வந்து ஒரு ஆணை கல்யாணம் பண்ணிக்க போகிறோன்னா தன்னை விட ஒரு 2 வயசு கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. முதல் திருமணத்துக்கு மட்டும் இப்படி ஒரு கட்டுப்பாடு. அப்போ இரண்டாவது திருமணம் பண்ணுறாங்கல்ல, இரண்டாவதாக முதல் திருமணத்தை விவாகரத்து பண்ணிட்டு இரண்டாவதாக திருமணம் பண்ணிக்கிற போகிறவங்களுக்கு ஒரு தன்னை விட 10 வயசு அதிகமாகவோ 10 வயசு குறைவாகவோ உள்ளவங்கள அவங்க திருமணம் பண்ணிக்கலாம். ஆனால் அது வந்து இரண்டாவது திருமணம் பண்ணவங்களாக தான் இருக்கணும். முதல் திருமணத்தை விவாகரத்து பண்ணிவிட்டு இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டவர்களாகத்தான் அது இருக்க வேண்டும். ஆனால் அவங்களுக்கு வயது இடைவெளி வந்து ஒரு 10 வயசு அதிகமாகவோ 10 வயசு குறைவாகவோ இருக்கலாம். மூன்றாவதாக இரண்டாவது திருமணத்தையும் விவாகரத்து பண்ணிட்டு மூன்றாவது திருமணத்துக்காக யாராவது காத்திருக்காங்கன்னா அவங்களுக்கு தான் வந்து அதிக வயது இடைவெளியை நம்ம கொடுக்கலாம். ஆனால் அவங்களும் வந்து அதே மாதிரி மூன்றாவது திருமணத்துக்கு யாராவது காத்திருந்தால் தான் அவங்கள தான் அவங்க திருமணம் பண்ணிக்கணும். இப்போ வந்து ரெண்டு தடவை ஒருத்தர் விவாகரத்து ஆயிடுச்சு. மூன்றாவது திருமணத்திற்காக ஒரு பெண் வந்து காத்திருக்கிறா. அவள் ஏற்கனவே ரெண்டு ஆண்களை வந்து கல்யாணம் பண்ணி விவாகரத்து பண்ணிட்டா. இப்போ மூணாவதாக ஒரு திருமணம் பண்ணுவதற்காக அவ வந்து காத்திருக்கிறா. அப்படிங்கும்போது அவள் வந்து ஏற்கனவே திருமணமே ஆகாத ஒரு பையனை கல்யாணம் பண்ண முடியாது. அது மாதிரி ஏற்கனவே திருமணமான ஒருத்தன் ஒரு முதல் திருமணத்தை விவாகரத்து செய்துவிட்டு இரண்டாவதாக திருமணம் செய்ய காத்திருக்கான்னா அவனையும் அவள் கல்யாணம் பண்ண முடியாது. இவளைப் போலவே 2 தடவை கல்யாணமாகி 2 தடவை விவாகரத்து வாங்கிட்டு மூன்றாவது திருமணத்துக்காக காத்திருக்கிற ஒரு பையனைத்தான் அவள் கல்யாணம் பண்ணிக்க முடியும். அந்த பையனுக்கு ஒரு 20 வயசு இடைவெளி வச்சுக்கலாம். இவளோட மூன்றாவது திருமணத்துக்காக காத்திருப்பவர்கள் தன்னை விட 20 வயது அதிகமானவர்களையும் 20 வயது குறைவானவர்களையும் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனால் இவளைப் போலவே மூன்றாவது திருமணத்திற்காக அவர்கள் காத்திருக்க வேண்டும். இந்த மாதிரியான ஒரு நியாயம் கடைபிடிக்கப்பட வேண்டும். எதுக்காக அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஆண் வந்து அவன் திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறான். அப்போது இந்த மாதிரி விதிமுறைகள் இல்லைன்னா அவன் என்ன பண்ணுவான்? சரி, இளமையான பெண்களோடு யார்கிட்டயாவது அவனுக்கு தொடர்பு இருக்குன்னா, அது அந்த பெண்ணுக்கு இதுக்கு முன்னாடி கல்யாணமே ஆகலைன்னா அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணணும்னு இவன் ஆசைப்பட்டு என்ன பண்ணுவான்? தனது முதல் மனைவியை விவாகரத்து செய்வதற்கு முயற்சி செய்வான். அதனால் அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வரக்கூடாது. உனது வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கும் போது நீ முழுவதும் யோசித்து அதன் பிறகு தான் நீ தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம அந்த மாதிரி விதிமுறைகளை ஏற்படுத்துகிறோம். இந்த மாதிரி விதிமுறைகள்லாம் எங்கே கடைபிடிக்கப்படும்னாக்கா, விதிமுறைகள் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கண்டிப்பாக கடைபிடிக்கப்படும். அப்போது 50 வயசு மதிக்கத்தக்க ஒருவர் வந்து அவர் ஏற்கனவே திருமணம் ஆகிடுச்சு, விவாகரத்து ஆயிடுச்சு. இப்போ அவர் வந்து 20 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணுறாரு. அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகலை, அதனால் வந்து புதிதாகத்தான் அவளுக்கு இதுதான் முதல் திருமணம். அப்படி இருக்கும்போது இந்த 50 வயசு மதிக்கத்தக்க ஆண் வந்து அந்த 20 வயசு பெண்ணை கல்யாணமே பண்ண முடியாது. ஏன்னா அது பெண்ணுக்கு அது முதல் திருமணம், இவருக்கு வந்து அது இரண்டாவது திருமணம். மேலும் அந்த 50 வயசு மதிக்கத்தக்க ஆண் ஒரு 20 வயசு பெண்ணை இன்னும் வேற ஒரு காரணத்துக்காகவும் கல்யாணம் பண்ண முடியும். ஏன்னா அந்த பெண்ணோட வயசு வந்து 20, இவரோட வயசு 50, 30 வருட இடைவெளி. இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்கிறவர்களுக்கு 10 வருடம்தான் இடைவெளி இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு 10 வருடம்தான் கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கணும். ஆக இந்த இரண்டாவது விதிமுறையும் இங்கு வந்து பின்பற்றப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம் அந்த திருமணத்தை வந்து ஊர் நிர்வாகத்தில் பதிவு செய்ய முடியாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஊர் நிர்வாகத்தில் அந்த திருமணத்தை பதிவு செய்ய முடியாது. மூன்றாவதாக திருமணம் செய்கிறவர்களுக்கு தான் 20 வருட இடைவெளி. தன்னை விட 20 வயசு அதிகமானவர்களையும் தன்னை விட 20 வயசு குறைவானவர்களையும் திருமணம் செஞ்சுக்கலாம். ஆனால் அது அவங்க மூன்றாவது திருமணம் செய்து கொள்கிறவர்கள் மூன்றாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களை தான் மட்டும்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே 2 திருமணம் செய்து விவாகரத்து செய்தவர்களை மட்டும்தான் திருமணம் செய்து கொள்ள முடியும். இந்த மாதிரி ஒரு நியாயம், இதெல்லாம் வந்து ஒரு நியாயமாக இந்த மாதிரி திருமணத்தில் உள்ள திருமண உறவை கடைபிடிப்பதில் உள்ள ஒரு நியாயமான விஷயம், நியாயமான விதிமுறை அப்படின்னு நான் நினைக்கிறேன். பெண்களை ஆண்கள் பார்க்கும்போது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு பெண்கள்கிட்ட பழகும்போது ரொம்ப வயசு அதிகமாக வித்தியாசம் இருக்குது. ஒரு 40 வயசு மதிக்கத்தக்க ஆண் வந்து ஒரு 20 வயசு பொண்ணுகிட்ட பழகும்போது பேசும்போது அவளை தனது மகளாக, மகள் வயதில் உள்ள ஒரு பெண் அல்லது மகளாக நினைத்து கொள்ள வேண்டும். அதை விட ஒரு 40 வயசு மதிக்கத்தக்க ஆண் வந்து ஒரு 10 வயசு பொண்ணை பார்க்குறான்னா பேத்தியாக நினச்சிக்க வேண்டியதுதான். பேத்தியாக நினச்சிக்கிட்டு பழகணும் அந்த பெண்கிட்ட. அதுதான் வந்து ஒரு நியாயமான நல்ல ஒரு பார்வை, நல்ல ஒரு. அதுக்கு பெண்கள் எல்லா பெண்களையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடாது. எல்லா பெண்களும் அழகாக தெரிவாங்க. அழகாக தெரிவாங்க அப்படிங்கிறதுக்காக அது வந்து தப்பு கிடையாது. அழகாக தெரிகிறது வந்து அது இயற்கையான விஷயந்தான். மகள் வந்து அழகாக இருக்கும், அப்போ நம்முடைய மகள் மாதிரி பார்த்துக்கணும், பார்க்கணும். அந்த பெண்ணை பேத்தி மாதிரி பார்க்கணும். ஒரு அழகாக உள்ள ஒரு மகள், அழகாக உள்ள ஒரு பேத்தி, அந்த மாதிரி தான் வந்து ஒரு வயசு அதிகமாகிடுச்சுன்னா நம்ம பார்வையை வந்து மாற்றணும், பார்க்கிற முறைகளை மாற்றணும், பழகுகிற முறைகளை மாற்றணும், பழகுகிற நோக்கத்தை, பார்க்கிற நோக்கத்தை மாற்றணும். ஒரு பொறுப்பாக பார்க்கணும். அதுதான் வந்து பொறுப்பான பார்வை என்பது. சும்மா எல்லா பெண்களையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடாது. அது வந்து விபச்சாரத்துக்கு தான் பொருந்தும். விபச்சாரம் பாருங்கள், விபச்சாரத்தில் வந்து உங்களுக்கு எத்தனை வயசு பொண்ணு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு இந்த எத்தனை வயசு சின்ன பொண்ணு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் பார்ப்பாங்க. அதனால் விபச்சாரத்தின் மீது ஏன் நம்பிக்கை வைக்கணும்னா, அவங்க பார்வையை வந்து கெட்டு போயிடும். ஒரு பொண்ணை இப்போ எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற அந்த பார்வை வந்து கெட்டு போயிடும் விபச்சாரத்தில் நம்பிக்கை உடையவர்கள், விபச்சாரத்தில் ஆர்வம் உடையவர்களுக்கு. அதனால் வந்து ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒழுக்கம் அப்படின்னா அந்த பார்வை வந்து வயசு அதிகமாகிடுச்சு, ஒரு வயசு வந்து 40 வயசு மதிக்கத்தக்க ஆண் வந்து ஒரு 20 வயசுக்கு தன்னை விட 20 வயது கீழே உள்ள ஒரு பெண்ணை எப்படி பார்க்கணும், ஒரு 19 வயசு பொண்ணை எப்படி பார்க்கணும் அப்படின்னா தனது மகளாக பார்க்க வேண்டும். அதை விட இன்னொரு இப்போ 40 வயசு மதிக்கத்தக்க ஆண் வந்து ஒரு 10 வயசு பொண்ணை பார்க்குறான் அப்படின்னா எப்படி பார்க்கணுன்னா தனது பேத்தியாக பார்க்க வேண்டும். இவன் தனக்கு இப்போ வந்து உனக்கு தேவை ஒரு உறவு முறை தான். நம்ம ஒரு பொண்ணை பார்க்கும்போது நமக்கு அந்த பெண் மேலே ஒரு ஆசை வரும். அந்த ஆசைங்கிறது எப்படிப்பட்டதுன்னா, அவளோடு நமக்கு ஒரு உறவு முறை தேவை, அவளோடு நமக்கு ஒரு அருகாமை தேவை, நெருக்கம் தேவை. அப்படின்னா அந்த நெருக்கம் வந்து அது வந்து காதலாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற என்ன கட்டாயமாக என்ன நெருக்கம் எதன் வழியிலாவது வேறு எந்த மகளாக கூட அவள் பக்கத்தில் இருந்தால் நல்லது தானே. ஒரு மகளாக அவள் தனக்கு அருகில் இருக்க வேண்டும். மகளாக நான் அவளிடம் பழக வேண்டும். அவளை மகளாக நினைத்து பழகுறதுனால என்ன ஆகுதுன்னா அவளுடன் எனக்கு ஒரு உறவுமுறை ஏற்படுகிறது. எனக்கு தேவை வந்து, நமக்கு தேவை என்னென்னா ஒரு உறவுமுறை தான் நமக்கு தேவை. ஒரு பெண்கிட்ட நமக்கு உறவுமுறை தான் தேவை. அவள் ஒரு பழக்கம் அல்லது பேச்சு பேசணும், பார்க்கணும், உரிமையோடு பார்த்து பேசணும். அது வந்து ஒரு வயசு அதிகமாகிடுச்சா, ஒரு 40 வயசு ஆகிடுச்சா, நீ 20 வயசு, தன்னை விட 20 வயசு கீழே இருக்க ஒரு பொண்ணு, ஒரு 20 வயசு 19 வயசு உள்ள ஒரு பொண்ணை பார்த்துட்டு அப்போ அவளோடு உனக்கு ஒரு உறவுமுறை தேவைன்னா அந்த உறவுமுறை வந்து ஒரு மகளாக அவளை வந்து மகளாக நினைக்கும் போது அப்படி அதுலேயும் ஒரு உறவுமுறை வருது. அப்போ அப்படி நினைக்கிற மூலமாக அவள் தன்னிடம் பழகுவதற்கான, ஒரு ஆணிடம் பழகுவதற்கான ஒரு வாய்ப்பு அவனுக்கு கிடைக்குது. ஒரு பாதுகாப்பான ஒரு உறவுமுறை, ஒரு அதற்கான அங்கீகாரம் கூட அனுமதியும் சமூகத்தில் எளிதாக கிடைத்துவிடும். அதே மாதிரி ஒரு பெண் 10 வயசு தன்னை விட 30 வயசு சின்ன ஒரு 10 வயசு பொண்ணை வந்து ஒரு 40 வயசு உள்ள ஒரு ஆண் பார்க்குறான்னா நீ பேத்தியாக நினச்சி பழகணும் அந்த பெண்கிட்ட. உனக்கு தேவை என்னென்னா, உனக்கு தேவை ஒரு உறவுமுறை. அந்த பெண்ணுடன் உனக்கு ஒரு உறவுமுறை, அந்த பெண்ணை உனக்கு பிடிச்சிருக்கு, அப்போ அவளுடன் உனக்கு ஒரு உறவுமுறை தேவை. அதனால் வந்து அப்போ நீ அந்த உறவுமுறைங்கிறது ஒரு பாதுகாப்பான ஒரு உறவுமுறையாக இருக்கணும், பொறுப்பு மிகுந்த ஒரு உறவுமுறையாக இருக்க வேண்டும். அது வந்து பேத்தியாக பார்த்து நீ அவளோட பழகணும். பழகுவதற்கான ஒரு வாய்ப்பு உனக்கு தேவை. அதற்கு நீ ஒரு உறவுமுறையை, மரியாதையான உறவுமுறையை நீ ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி தான் பார்க்கணும். அதனால் வந்து பார்க்கிற பெண்ணெல்லாம் எனக்கு காதலியாக வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. அது மாதிரி ஒரு பெண்ணும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதே மாதிரி ஒரு ஆண்கள் வந்து தன்னை விட ஒரு 20 வயசு அதிகமாக உள்ள பெண்களை பார்க்கும்போது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அம்மாவாக பார்த்து விட வேண்டியது. அது கீழே உள்ளவங்கள தான் நீ வந்து வேறு எந்த முயற்சியிலையும் நீ வேறு எந்த மாதிரி நீ காதலியாக பார்க்கணும்னு நினைக்கிறியா, அல்லது அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறியா? அப்போது உன்னை விட ஒரு 20 வயசு கீழே உள்ளவங்கள தான் நீ, இப்போ 40 வயசு ஆணுன்னா ஒரு 60 வயசு கீழே உள்ளவங்கள தான் நீ அந்த மாதிரி பார்க்கணும் அல்லது பார்க்க முயற்சிக்கணும். அதில் விருப்பம் இல்லைன்னா, எனக்கு அந்த மாதிரி விருப்பம் இல்லைன்னா நீ அக்காவாக பார்த்துக்கொள் அல்லது அம்மாவாக பார்த்துக்கொள், அம்மாவாக நினச்சிக்கோ அவங்கள. உனக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆண் பார்க்குறான், 50 வயசு மதிக்க உள்ள தக்க ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆண் பார்க்குறான் அப்படிங்கும்போது, இல்லை அவள் வந்து எனக்கு வந்து மனைவியாவோ அல்லது காதலியாவோ பார்க்க எனக்கு விருப்பம் இல்லை, இல்லைன்னா அக்காவாக பார்த்துக்கொள் அல்லது அம்மாவாக பார்த்து. இப்போ 60 வயசுக்கு மேலே போயிடுச்சா, ஒரு 40 வயசு உள்ள ஒரு ஆண் வந்து 60 வயசுக்கு மேலே போயிடுச்சா ஒரு பெண்ணை 60 வயசுக்கு மேலே உள்ள பெண்களை பார்க்குறான் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பெண்களை வந்து இவன் எப்படி பார்க்கணும் அப்படின்னா அம்மாவாக பார்க்கணும், அல்லது வந்து வேறு பாட்டியாக பார்க்கலாம், இந்த மாதிரி அக்காவாக பார்க்கலாம். வேறு ஒரு உறவுமுறையை நீங்கள் வச்சு பார்க்கணும். ஒரு கட்டுப்பாடு என்பது நமக்கு இருக்கணும். அது மாதிரி வந்து ஒரு 30 வயசு மதிக்கத்தக்க ஆண் வந்து 50 வயசுக்கு மேலே உள்ள பெண்ணை பார்க்கும்போது கண்டிப்பாக அவன் வந்து, ஏன்னா 20 வருட இடைவெளியை கடந்து விடுகிறது, அதனால் இவன் கண்டிப்பாக வந்து அவங்கள அம்மாவாகவோ அக்காவாகவோ அல்லது வேறு எந்த ஒரு பாதுகாப்பான உறவுமுறை, சகோதர உறவுமுறை, அதாவது காதல் உறவுமுறையாக அல்லாத வேறொரு உறவுமுறையாக அவர்களை பார்ப்பது நல்லது. அப்படித்தான் பார்க்க வேண்டும். ஏன்னா நம்ம சட்டமே ஏற்றிடணும், அப்படி தான் பார்க்கணும். நீ வந்து யாரை வேணாலும் உன்னை விட ஒரு 20 வயசுக்கு அதிகமான அதுக்கு மேலே உள்ள பெண்களை நீ திருமணம் செஞ்சுக்க கூடாது. 20 வயசு கீழேயும் அதுக்கு கீழேயும் உள்ள, உன்னை விட 20 வயசுக்கு கீழே குறைவாக உள்ள அதற்கும் கீழே உள்ள பெண்களை நீ திருமணம் செஞ்சுக்க கூடாது.
உன்னை விட 20 வயசு கூடுதலாகவோ குறைவாக இருக்கணுமே தவிர அதுக்கு மேலேயோ கீழேயோ போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுப்பாடு நம்ம சட்ட விதிமுறையாக வகுத்து கொள்ளும்போது அப்போ மக்களுக்கு யாரை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கும். ஒருத்தர் தன்னை விட சின்ன வயசு பெண்களை எப்படி பார்க்கணும், தன்னை விட வயசு அதிகமான பெண்களை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது, இது தப்பு இது சரி அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு மக்களுக்கு புரியும். சட்டம் என்ன சொல்கிறது, சட்டம் வந்து ஒன்று சொல்லுது அப்படின்னா அது ஏற்றுக்கிற மாதிரியும் சொல்லணும், மக்கள் ஏற்றுக்கிற மாதிரியும் சொல்லணும். மக்கள் ஏற்றுக்கொள்ளாத விஷயத்தை வந்து சட்டமாக ஏற்றி அதை அவர்கள் பின்பற்ற வேண்டும் என கட்டாயப்படுத்தினா மக்கள் அதை புறக்கணிச்சிருவாங்க. அப்போ சட்டத்துக்கு மரியாதை இல்லாமல் போயிடும். அதனால் மக்களுடைய விருப்பமும் அனுமதியும் அங்கீகாரம் தான் சட்டமாக இருக்கணுமே தவிர மக்களுக்கு வந்து நல்லது செய்கிற மாதிரி இருக்கணும். அவருடைய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இடையூறு செய்யாதவாறு இருக்கக்கூடாது. அதுதான் சட்டமாக இருக்கணுமே தவிர மக்களால் பின்பற்ற முடியாத ஒன்று சட்டமாக இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. அப்போ சட்டத்துக்கு மரியாதை இல்லாமல் போயிடும். சட்டத்திற்காக மக்கள் வாழக்கூடாது, மக்கள் வாழ்வதற்காகத்தான் சட்டங்களே உருவாக்கப்பட்டது. அது மாதிரி ஒரு பெண்ணை வந்து எப்படி பார்க்கணும், ஒரு பெண் வந்து ஒரு 50 வயசு உள்ள ஒரு பெண் வந்து 30 வயசுக்கு கீழே, தன்னை விட 20 வயசுக்கு கீழே உள்ள ஆண்களை எப்படி பார்க்கணும் அப்படின்னா ஒரு மகன் மாதிரி பார்க்கலாம், பேரன் மாதிரி பார்க்கலாம், தம்பி மாதிரி பார்க்கலாம். அதற்கு அதாவது எக்காரணம் கொண்டும் ஒரு பெண், ஒரு 50 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் வந்து தன்னை விட 20 வயசு குறைவான ஒரு 30 வயசு கீழே உள்ள ஆண்களை பார்க்கும்போது கண்டிப்பாக காதல் நோக்கத்தில் பார்க்கக்கூடாது. 50 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் தன்னை விட 20 வயசு கீழே உள்ள, அதாவது 30 வயசு கீழே உள்ள ஒரு 29 வயசு பையனை ஒரு பெண் வந்து பார்க்குறா. அவளுடைய அந்த பெண் வந்து 50 வயசு உள்ள ஒரு பெண் வந்து ஒரு 29 வயசு உள்ள ஒரு ஆணை பார்க்கும் பொழுது எப்படி பார்க்கணும் அப்படின்னா மகனாக பார்க்க வேண்டும், தம்பியாக பார்க்க வேண்டும், அந்த மாதிரி, அதாவது அந்த மாதிரி பார்க்கணும். அதுதான் வந்து ஒரு சரியான பார்வை. அதற்குத்தான் இங்கே சட்டத்தில் அனுமதி இருக்கிறது. நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நீ பார்க்கக்கூடாது, பார்ப்பதற்கு இங்கே சட்டத்தில் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதிமுறை இருக்கும்போது அப்போ பெண்கள் எப்படி ஒருத்தரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும். தேவையில்லாமல் வந்து ஆசைகளெல்லாம் அது வந்து கட்டுப்படுத்த விடாமல் அதை வந்து அலைய விடக்கூடாது. அந்த சட்டங்கள் வந்து அவருடைய ஆசைகளை கட்டுப்படுத்த வேண்டும். நியாயமான ஆசைகளுக்கு வழிவிடணும். நியாயமான ஆசைகளை அனுமதிக்காமல் சட்டத்திற்கு ஏற்றாற் போன்று அவர்களுடைய ஆசைகளை வந்து குறைத்து கொள்ளும்படியாகவும் இருக்கக்கூடாது. அது மாதிரி ஒரு பெண் வந்து அவளுக்கு வந்து 30 வயசு இருக்கா, 50 வயசுக்கு மேலே உள்ள ஆண்களை பார்க்கும்போது தன்னை விட 20 வயசு அதிகமான, அதாவது 51 வயசு உள்ள ஆண்களை பார்க்கும்போது அப்பாவாக பார்க்க வேண்டும் அல்லது அண்ணனாக பார்க்க வேண்டும்.
ஒரு அதுக்கு மேலே போச்சுன்னா தாத்தாவாக பார்க்கலாம். இந்த மாதிரி இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 30 வயசு உள்ள பெண் வந்து 50 வயசுக்கு மேலே உள்ள ஆண்களை திருமணம் செஞ்சுக்கக்கூடாது, காதல் உறவை பதிவு செய்யக்கூடாது, காதலிக்கக்கூடாது, காதல் உறவை பதிவு செய்ய அனுமதி இல்லை அப்படின்னு ஒரு விதிமுறை இருக்கும்போது பெண்கள் அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வயசு என்ன, ஓ 51 வயசு, அப்போ நான் உங்களை அண்ணனாக பார்க்குறேன், அப்பாவாக பார்க்குறேன் அப்படின்னு சட்டமே அவர்களது பார்வையை கட்டுப்படுத்தணும், பார்க்குற முறையை கட்டுப்படுத்தணும், பார்க்குற நோக்கத்தை கட்டுப்படுத்தணும், பழகுகிற முறையையும் பழகுகிற நோக்கத்தையும் அந்த சட்டம் என்பது கட்டுப்படுத்த வேண்டும், தீர்மானிக்க வேண்டும், அதற்கு ஒரு வடிவம் கொடுக்க வேண்டும். அதாவது பார்க்குற முறைக்கு ஒரு வடிவம், எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வடிவம். இது எல்லாரும் ஒவ்வொருத்தரும் சிந்திச்சிட்டு இருக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் நான் வந்து ஒருத்தரை எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் சிந்திச்சிட்டு இருக்க மாட்டாங்க. மக்களுக்கு வேறு வேறு வேலைகள் இருக்கிறதுனால இதை வந்து சிந்திச்சிட்டு இருக்க மாட்டாங்க. இதே சிந்திக்கணும் தான், எக்காலத்துலையும் இதை பற்றி சிந்திக்கணும். இதை வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு அது வந்து ஒரு விதிமுறையாகவும் அதற்கு ஏன் என்ன காரணம் இருக்குது, அதில் ஏதாவது தப்பு இருந்தால் திருத்திக்கலாம். ஒரு விதிமுறையை வந்து முன்னோர்கள் உருவாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் அதை கடைபிடிக்கக்கூடாது. இப்போ நாம் உருவாக்கி எதிர்கால தலைமுறையினருக்கு நாம் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க வந்து நமது முன்னோர்கள் உருவாக்கி கொடுத்தது, அதனால் அதில் எதில் எதுவும் கை வைக்கக்கூடாது, அதை வந்து ஏன் வச்சுருப்பாங்க, அது ஏன் வச்சுருப்பாங்கன்னு ஆராய்ச்சி செய்யாமல் அது சரியாக தப்பான்னு ஆராய்ச்சி செஞ்சு அதில் ஏதாவது தவறு இருந்தால் திருத்திக்கணும். இப்படி மனித வாழ்க்கை முறையில் வந்து இந்த விதிமுறைகள் வந்து ரொம்ப உறுதியானது. இல்லைன்னா வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, இதெல்லாம் இந்த விதிமுறைகள்லாம் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கடைபிடிக்கப்படும், பின்பற்றப்படும். இந்த மாதிரி விதிமுறைகள் தான் அங்கு கடைபிடிக்கப்படும். அதனால் வந்து அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா வந்து ரொம்ப வயசு வித்தியாசம் அதிகமான உள்ளவங்களை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு அங்கே வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. அதிகபட்சம் 20 வயசு இடைவெளி தான். ஒரு 50 வயசு உள்ள ஒருத்தர் வந்து 20 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணவே முடியாது. 29 வயசு உள்ள பெண்ணை கூட கல்யாணம் பண்ணிக்க முடியாது. 50 வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆண் வந்து 30 வயசுக்கு மேலே உள்ள பெண்களை தான் திருமணம் பண்ணிக்க முடியும். தன்னை விட 20 வயது தான் இடைவெளி இருக்க வேண்டும். 20 வயது குறைவாகவோ அல்லது 20 வயதுக்கு அதாவது தன்னை விட ஒரு 50 வயசு மதிக்கத்தக்க ஆண் வந்து 30 வயசுக்கு மேலே உள்ள பெண்களையும், அப்புறம் வந்து அவனுக்கு 50 வயசா, அப்போ அதை விட 20 வயசு அதிகமாக போங்க, 70 வயசுக்கு உட்பட்ட பெண்களையும் தான் அவன் திருமணம் செஞ்சுக்க முடியும், காதலிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கட்டுப்பாடு இருக்குது. சும்மா யார் வேணாலும் தாத்தாவை இப்போ ஒரு சின்ன பையன் வந்து தாத்தாவை கல்யாணம் பண்ணுறது, அல்லது ஒரு பாட்டியை வந்து சின்ன பையன் கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரியான நடைமுறைகள் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதற்கு அங்கு அனுமதிக்கப்பட மாட்டாது, அனுமதி இல்லை, அங்கீகாரம் இல்லை.